நாம இல்லாத வேளையிலே இந்த பார்வதிக்கு என்ன மோசம் நடந்ததோ, நாம இல்லாத கைலாசத்தில்
வேளையில் ஏ ஆ
என்ன மோசம் நடந்ததோ என்று மனதில் எண்ணம் கொண்ட பகவான் பார்வதி அம்மாவை அழைத்து கேட்கிறார்.
ஏ ஆமா ஏ
வாடி பெண்ணே பார்வதியே, வார்த்தை ஒன்று சொல்ல கேளாயே.
என்ன பார்வதியே வார்த்தை ஒன்றை சொல்ல கேளாய்.
வாடி பெண்ணே பார்வதியே, வார்த்தை ஒன்று சொல்ல கேளாயே.
என்ன பார்வதியே வார்த்தை ஒன்றை சொல்ல கேளாய்.
நான் இல்லாத வேளையில, நான் இல்லாத வேளையில என்ன மோசம் நடந்ததம்மா?
நான் இல்லாத வேளையிலே, நான் இல்லாத வேளையிலே என்ன மோசம் நடந்ததம்மா?
உமையவளே பார்வதி, நான் இல்லாத கைலாசத்திலே உனக்கு என்ன கொடுமை நேர்ந்தது?
ஏய், என்ன கொடுமை நேர்ந்ததம்மா?
அப்படி என்று பகவான் கேட்ட மாத்திரத்திலே பார்வதி அம்மையானவள் என்ன சொல்லுகிறார்?
ஏய், என்ன சொன்னாள்?
ஆண்டவா பகவானே, இன்றைய தினம் தாங்கள் எங்கே போய் வருகிறீர்கள், எங்கு சென்று வருகிறீர்கள் ஈசனே என்று பகவானை பார்த்து கேட்கிறார்.
ஆமா, இது கேட்கலாமா?
கேட்கலாமா?
ஆமா,
ஜோலிக்கு போயிட்டு வரக்கூடிய கணவனை வாசல்ல நிக்க வச்சு எங்கேயா போயிட்டு வரேன்னு கேட்கலாமா?
கேட்கவே கூடாது.
கேட்கவே கூடாது.
ஆமா
வரவேற்கணும், உபசரிக்கணும், சலம் கொடுத்து உபசாரம் பண்ணிய பிறகு அதன் பிறகுதான் பைய பேச்சு ஆரம்பிக்கணும்.
ஆமா ஏய், ஆமா
அப்படி மனைவியினுடைய கடமை அல்லவா?
ஏய்
அப்படி இருக்க அம்மையான பார்வதியாள் அன்றைய தினமதிலே பகவானை கைலாசமலை வாயிலிலே நிற்க வச்சு இந்த கேள்வி கேட்கிறார். பகவானே, எங்கே சென்று வருகிறீர்கள்?
ஏய்
பார்த்தார் பகவான் ஈசன். உமையவளே பார்வதி, உமா மகேஸ்வரி, உலகத்தின் தலைமகள் அல்லவா, ஒப்பற்ற மலைமகளே பார்வதி, நீ இப்படி ஒரு வார்த்தை கேட்கலாமா?
ஏய் ஏய் ஆமா, மலை மகளே. ஏய்
நான் எங்கு சென்று வருகிறேன் உனக்கு தெரியாதா?
ஆமா
ஈரேழு பதினாலு புவனங்களுக்கும் சென்று படியிழந்தல்லவா வருகிறேன்.
ஆமா ஏய்
இல்லை பகவானே, நீங்கள் இன்றைக்கு படியிழக்கவும் இல்லை, படியிழக்க போகவும் இல்லை அப்படி என்று அடித்து சொன்னாள் அம்மை பார்வதியாள்.
ஏய் இல்லை. ஆமா ஏய் ஆமா ஏய்
பார்த்தார் பகவான் ஈசன். சரியான அடி. பார்வதி, இவ்வளவு தூரம் சொல்லி நீ கேட்க மாட்டேங்கிறீங்க, நான் எப்படி படி இழந்து வந்தேன் தெரியுமா?
ஆமா, கேட்க மாட்டேங்க. ஏய்
கல்லினுள் தேரைக்கும் ஆ, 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 கல்லினுள் தேரைக்கும் கருப்பை உயிர்க்கும், கல்லினுள் தேரைக்கும் கருப்பை உயிர்க்கும் கண்ணியமாகவே படி அளந்து அம்மா அளந்து வந்து படி அளந்து வந்து அளந்து வந்து படி அளந்து வந்து. ஆமா, முதல் யானை வரை ஆ ஆ ஆ ஆ முதல் யானை வரை எல்லா ஜீவராசிக்கோ முதல் யானை வரை
எல்லா ஜீவராசிக்கும்
எண்ணி எண்ணி அளந்தேன் அம்மா என்ன வள்ளி பார்வதி அளந்து வந்தே படி அளந்து வந்தே.
அளந்து வந்தேன் படி அளந்து வந்தேன்.
ஆமா பார்வதி, கல்லுக்குள் இருக்கும் தேரை முதல் கருக்குழியில் இருக்கக்கூடிய சிசு வரைக்கும் கண்ணியமாக பட்டினி இல்லாமல் படியிழந்து வந்திருக்கிறேன் என்று பகவான் சொன்ன பிறகோ, இல்லை பகவானே, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, இன்றைய தினத்திலே நீங்கள் படியளக்கவே இல்லை என்று மறுபடியும் மகேஸ்வரி பார்வதியால் சொல்லுகிறார்.
ஆமா ஆமா சொன்னபோது நான் கேட்கவே மாட்டேன். ஆமா
பார்வதி, இப்படியே சொல்லிக் கொண்டிருந்தாயானால் என்னுடைய சாபங்களுக்கு நீ ஆளாகுவாய்.
ஆ ஆமா
<laughs> பகவானே, எத்துணை சாபங்கள் வேண்டுமானாலும் தாருங்கள்.
ஆ
ஏன் தெரியுமா?
தாருங்கள். ஆ
என்னிடத்திலே இரண்டு ஜீவிதங்கள் பசியோடும் பட்டினியோடும் கிடக்கிறது.
ஆமா
அநேகமாக இந்த வேளை மாண்டு மடிந்திருக்கும்.
மடிந்திருக்கும்.
அப்படி என்று அம்மையானவள் தைரியமாக சொல்லுகிறாள்.
ஆமா
சரி பார்வதி, எப்படி ஆனாலும் சரி, நான் உனக்கு சாபங்களை தருகிறேன், பிறகு உன்னுடைய ஜீவிதங்களை பார்ப்போம் என்று பகவான் பரமேஸ்வரன் மூன்று சாபங்களை பார்வதி அம்மைக்கு கொடுக்கிறார்.
ஆ ஆ ஆமா
அது எப்படிப்பட்ட சாபங்கள் என்று பார்த்தோமேயானால், தக்கனுக்கு மகளாக நீ பிறக்க வேண்டும் அம்மா, அஷ்டகாளி எட்டு பேரை அவதாரம் புரிய வேண்டும், பேச்சியாக நீ இருந்து நீ இருந்து பிணங்கள் எல்லாம் திங்க வேணும்,
எப்படி நீ நீ பேச்சியாக நீ
நீ பிறந்து
பிணங்கள் எல்லாம் திங்க வேண்டும்.
ஓ பகவான் மூன்று சாபங்களை வாரி கொடுத்தார் பார்வதி அம்மைக்கு.
ஆமா, எப்பேற்பட்ட
எப்படிப்பட்ட சாபம்? பார்வதி, முதல் சாபத்தை பெற்றுக்கொள்.
ஏய்,
தக்கராஜனுடைய மகளாக நீ பிறக்க வேண்டும், தாட்சாயணி என்ற பெயர் நாமம் பெற்று வளர வேண்டும்.
வளர வேண்டும்.
மறு ஜென்மத்திலே நான் வந்து உன்னை மாலை சூடுவேன் என்று முதல் சாபம்.
ஆஹா.
இரண்டாவது சாபத்தை பார்த்தோமேயானால், அஷ்டகாளியர்களாக நீ பிறந்து பூலோக அவனியெல்லாம் ஆட்சி புரிய வேண்டும்.
ஏய், ஆமா.
பெரியோர்களே, தாய்மார்களே, பகவான் அன்றைக்கு பார்வதி அம்மைக்கு கொடுத்த அந்த இரண்டாவது சாபம்தான் இந்த முத்தாரம்மை பூலோகம் வந்திருக்கிறார்.
ஏய், ஆமா. ஏய், வந்தாள்.
முத்துமாரியாக வந்தாள், முப்பிடாதியாக வந்தாள், உஜ்ஜயினி மாகாளியாக வந்தாள், சந்தனமாரியாக வந்தாள், வண்டி மலச்சி தேவியாக வந்தாள், வடக்குவா செல்லியம்மையாக வந்தாள்.
ஆமா.
இல்லையா?
ஏய், வந்தாள் வந்தாள்.
வந்தாள் வந்தாள் வந்தாள். அஷ்டகாளி தேவிமார்கள் பிறவி எடுக்க காரணம் அந்த இரண்டாவது சாபம்.
ஏய், ஆமா.
சரி, ரெண்டு சாபம் ஆயாச்சு. மூன்றாவது சாபம் கொஞ்சம் கடுமையான சாபம். அது எப்படி என்று பார்த்தோமேயானால், பார்வதி, ஒரு ஜென்மத்திலே நான் சுடலையாக பிறப்பேன், மாடனாக பிறப்பேன்.
கடுமையான சாபம். ஏய், ஏய், ஆமா.
அப்போது எனக்கு தாயாக எனக்கு முன்னால் நீ பிறக்க வேண்டும்.
ஏய்,
எப்படி பிறக்க வேண்டும் என்று பார்த்தோமேயானால், மாடனோடு நீ பிறந்து மாசானம் போக வேண்டும், சுடலையோடு நீ பிறந்து சுடுகாடு போக வேண்டும்.
ஏய்,
அம்மா மாடனோடு நீ பிறந்து மாசானம் போக வேணும்,
ஐயா, மடனோடு நீ பிறந்து மாசான போக வேண்டும்.
சுடலையோடு நீ பிறந்து சுடுகாடு போக வேணும்.
சுடலையோடு நீ பிறந்து சுடுகாடு போக வேண்டும்.
அம்மா மாடனோடு நீ பிறந்து
பிறந்து
அந்த மாசானோ போக வேணும்.
மடனோடு நீ பிறந்து
ஆமா நீ பிறந்து.
மாசானோ போக வேணும்.
மூன்றாவது சாபத்தை பார்த்தோமேயானால், பார்வதி, ஒரு ஜென்மத்தில் நான் மாடனாக பிறப்பேன், மாடனோடு நீ பிறந்து மாசானக்கரை போக வேண்டும், சுடலையோடு நீ பிறந்து சுடுகாடு செல்ல வேண்டும்.
ஆமா. ஏ, ஆமா.
சுடுகாடு போனா மட்டும் போருமா?
போதாது.
சுட்ட பிணத்தை அள்ளி சாப்பிடணும்.
ஆமா.
அப்படி என்று மூன்று சாபங்களையும் பார்வதி அம்மைக்கு பகவான் கொடுத்தார்.
ஏ,
அந்த இரண்டாவது சாபத்தின் விளைவுதான் இந்த அம்மையான முத்தாரம்மை பூலோகம் வந்திருக்கிறார்.
ஆமா.
அப்படி சாபத்தை கொடுத்தாச்சு.
ஏ
சரி, இந்த சாபங்கள் பலிக்குமா இல்லையான்னு பார்க்கணும். என்ன செய்ய வேண்டும்?
பார்க்கணுமே. ஏ வங்காளி.
அந்த சிமிழை திறந்து பார்க்க வேண்டும்.
ஆமா
பகவான் படி அளந்திருக்கிறாரா இல்லையா என்று தேவாதி தேவர்மார்களை எல்லாம் வரவழைத்து தேவ சபையிலே அம்மையான பார்வதியாள் திருகாணி பூட்டை எப்படி திறக்கிறார்.
ஆமா. வரவழைத்து. ஆமா.
திறந்து பார்க்கிற போது எறும்புகள் என்ன மாண்டு மடிந்து விட்டதா, எப்படி இருக்கிறது என்று பார்த்தோமையானால் தினையரிசி கவி கொண்டு
மடியல்லையே. ஏ கவி கொண்டு
அது சுற்றி சுற்றி வருகுதையா,
சுத்தி சுத்தி வருகுதையா.
சுற்றி சுற்றி வருகுதையா, சுழவட்டம் போடுதையா, சுத்தி சுத்தி வருகுதையா, சுழவட்டம் போடுதையா. அம்மை பார்த்தாளே பார்வதியாள், பாவினையால் ஏது செய்தாள்
பார்வதியாரே பார்த்தாலே பார்வதியாரே பாவனையா ஏது செய்தார்.
பார்வதியாள். அம்மா சிமிழை திறந்து பார்க்கிற போது வாயில தினையரிசியை கவ்விக்கொண்டு அப்படியே சுற்றி சுற்றி வருகிறது.
ஏ ஆமா, கர்ற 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 கர்றன்னு சுத்திட்டு வருது.
சுற்றி சுற்றி வர கண்டாள், சூழவட்டம் போட்ட கண்டாள்.
ஆமா.
பார்த்தாள் என் தாயான பார்வதி அம்மையானவள்.
ஏ
ஐயையோ, பகவான் பரமனை நாம் பரிசோதித்து விட்டோமே, படியளக்கிற பரம்பொருளை நாம் பரிசை பார்த்து விட்டோமே.
ஆமா. அம்மா.
அழுது புலம்பிக் கொண்டு ஓடி ஓடி வருகிறார்.
ஏ பகவானே.
ஆண்டவா பகவானே என்று பகவானுடைய பாதார விந்தங்களை பற்றி கதறுகிறாள்.
ஆமா.
ஆண்டவா பகவானே, அடியாள் நான் செய்த குற்றத்தை அரணாரே பொறுக்க வேண்டும்.
பகவானே. ஏ
சிறியவள் நான் செய்த குற்றத்தை
சிவனாரே பொறுக்க வேண்டும்.
அடியாள் நான் செய்த குற்றம்
நான் செய்த குற்றம்
அரணாரே பொறுக்க வேணும்.
சிவனாரே பொறுக்க வேணும்.
சிறியவள் நான் செய்த குற்றம்
எவெல்லாம் செய்த குற்றம்
சிவனாரே பொறுக்க வேணும்.
எவெல்லாம் செய்த குற்றம்
எப்படி
செய்த குற்றம் சிவனாரே பொறுக்க வேணும்.
ஆண்டவ பகவானே ஆதிசிவமே, அடியாள் நான் செய்த குற்றத்தை அரணாரே பொறுக்க வேண்டும்.
சிவா. ஆமா.
சிறியவள் நான் செய்த குற்றத்தை சிவனாரே பொறுக்க வேண்டும் என்று மன்றாடுகிறாள் என் தாயான பார்வதி அம்மை.
சிவனாரே பொறுக்க வேண்டும். ஐயோ. ஆமா.
பார்த்தார் பகவான் ஈசன்.
ஏய்.
உமையவளே பார்வதி, உனக்கு எத்துணை முறை சொன்னேன், கேட்கவில்லை.
ஏய். ஏய். ஆமா.
படி அளந்தேன் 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 என்று சொன்னேனே, கேட்டையா?
நீ கேட்டையா? அவ கேட்கவே மாட்டாளே.
கேட்கவில்லை.
ஆமா.
எப்படி ஆனாலும் சரி, நான் தந்த சாபங்களை சமயம் வருகின்ற போது ஏற்றே தீர வேண்டும், அனுபவித்தே ஆக வேண்டும்.
ஆமா.
அது மட்டுமல்ல பார்வதி, நான் எப்படிப்பட்டவன் உனக்கு தெரியுமா?
பார்வதி. ஏய்.
செப்புக்குள்ளே இருந்தாலோ செப்புக்குள்ளே இருந்தாலோ சிவனறிய மாயமில்லை மாயமில்லை.
செப்புக்குள்ளே இருந்தாலோ, செப்புக்குள்ளே இருந்தாலோ இவனறிய மாயமில்லை, மாயமில்லை.
ஆ
உள்ளே இருந்தாலோ, செப்புக்குள்ளே இருந்தாலோ இவனறிய மாயமில்லை, மாயமில்லை.
அப்படி அப்படி அறைக்குள்ளே இருந்தாலோ அறைக்குள்ளே இருந்தாலோ அறனறிய மாயமில்லை மாயமில்லை.
அறைக்குள்ளே இருந்தாலோ, அறைக்குள்ளே இருந்தாலோ இவனறிய மாயமில்லை, மாயமில்லை.
ஆமா, ஓஹோ பார்வதி, நான் எப்படிப்பட்டவன் உனக்கு தெரியாதா?
ஏய்,
செப்புக்குள்ளே இருந்தாலும் இந்த சிவனறியாத மாயமில்லை, அறைக்குள்ளே இருந்தாலோ அறனறியாத மாயமில்லை.
மாயமில்லை. ஏய்,
பார்வதி,
அம்மா. ஆ, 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 ஆ.
பார்வதி, நான் எப்படிப்பட்டவன்? செப்புக்குள்ளே இருந்தாலும் இந்த சிவனறியாத மாயமில்லை, அறைக்குள்ளே இருந்தாலும் என்னை அறியாமல் ஈ எறும்பு கூட அசையாது.
ஏய்,
பார்வதி, எப்படி இருந்தாலும் தந்த சாபங்களை அனுபவித்தே தீர வேண்டும் என்று பகவான் அப்படி மறைந்தார்.
ஆமா. ஏய், ஆமா.
அப்படி இருக்கின்ற தருணத்திலே அம்மையான பார்வதியாள் பார்க்கிறாள், பகவான் பரமசிவத்தை நாம் பரிசோதித்து விட்டோமே, சுவாமியை படியிழக்கிற பரம்பொருளை பரிசோதித்து விட்டோமே, பகவானுடைய மனதிலே இடம் பிடிக்க வேண்டும் என்ற அப்படி என்று நினைத்து கொண்டு அம்மையான பார்வதியால், அதாவது சிவத்தை அடையணும்னா என்ன செய்யணும்?
அதான். ஏய், ஆமா. ஆமா. ஆமா, இடத்தை பிடிக்கணும் ஏ ஏ தவம் இருக்க வேண்டும்.
தவம் இருக்க வேண்டும்.
ஆமா.
தவம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் தன்னந்தனியாக சென்று அடர்ந்தவன காட்டுக்குள்ளே அன்னந்தண்ணி உண்ணாமல் ஆண்டவனை எண்ணி தவம் இருக்க வேண்டும்.
ஏ ஆமா. ஆமா.
அம்மையான பார்வதியாள் வட கைலாசபுரத்திலே பகவானை எண்ணி எப்படி ஒரு தபசு இருக்கிறாள் என்று பார்த்தோமையானால், ஆற்றை நல்ல ஆற்றை நல்ல திரை வளைத்தாள், திரை வளைத்தாள், அக்கினியால் அக்கினியால் கோட்டை கட்டி
ஏ ஏ ஏ இறைவனைத்தாய் இறைவனைத்தாய் ஆக்கி நல்ல ஆக்கி நல்ல திரை வளைத்தாய் திரை வளைத்தாய் அக்கினியால் அக்கினியால் கோட்டை கட்டி.
திரை வளைத்தாள், திரை வளைத்தாள். அம்மா அம்மையான பார்வதியாள் ஆற்றை தரை வளைத்து அக்கினியால் கோட்டை கட்டி சாந்து கொண்டு தரை மெழுகி சந்தனத்தாலே கோலமிட்டு கோலமிட்ட வாசலிலே கொலைவாளி நிறுத்தி கொண்டு ஆண்டவன் சிவனாரை எண்ணி ஊசி மேலே நின்று கடிய தவசு இருக்கிறாள்.
ஏ ஆமா. ஏ ஆமா. ஏ ஆமா.
பன்னீரண்டு வருட காலங்கள் பகவான் பரமசிவனை எண்ணி பார்வதி அம்மையானவள் தவம் இருக்கிறாள்.
ஆமா. ஏ ஆமா.
அப்படி தவம் இருக்கின்ற நாளையிலே அம்மையினுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று பார்த்தோமையானால், கால் மாட்டில் முளைத்த மரம் முளைத்த மரம்
ஏ முளைத்த மரம் முளைத்த மரம்
அம்மைக்கு தலை மாட்டில் பூச்சொரிய பூச்சொரிய
மலை மாட்டில் பூச்சொரிய பூச்சொரிய.
அம்மா தலை மாட்டில் முளைத்த மரம் கால் மாட்டில் பூச்சொரிய பல்லெல்லாம் காசி வத்த அம்மைக்கு ரோமமெல்லாம் சடைகள் பின்ன ஒரு பன்னிரண்டு வருட காலம் பாரதமோ செய்து வராள்.
இரண்டு வருட காலம் பாரதம் செய்து வாராய்.
பன்னிரண்டு வருட காலம் பாரதமோ செய்து வராள்.
பன்னிரண்டு வருட காலம் பாரதம் செய்து வாராய்.
அப்படி பகவானை எண்ணி எல்லோ பகவானை எண்ணி எல்லோ பார்வதியாள் தவம் இருந்தாள். பன்னிரண்டு வருட கொல்லங்கள் பார்வதி அம்மையானவள் பகவானை எண்ணி தவம் இருக்கிறாள்.
ஆமா. ஏ ஆமா.
பார்த்தார் பகவான் ஈசன், இந்த பார்வதி எதற்காக நம்மை நோக்கி இத்துணை கொல்லங்கள்
தவ தவம் இருக்கிறாளே.
தவம் இருக்கிறாளோ தெரியவில்லை என்று பகவான் பார்வதி அம்மையுடைய தவச்சாலைக்கு வருகிறார்.
ஏ ஆமா.
உமையவளே பார்வதி, எதற்காக இப்படி ஒரு தவக்கோலம்?
ஏ
உன்னுடைய தவத்தை கண்டு யாம் அகமகிழ்ந்தோம், உனக்கு என்ன வேண்டும் என்று எம்பெருமான் ஈசன் கேட்டபோது பார்த்தாள் பார்வதி அம்மையானவள்.
ஆமா. ஏ ஆமா.
பகவானே, வேறு ஒன்றுமில்லை ஈசனே, ஒரு சமயத்தில் உங்களுடைய படியளப்பை இந்த பாவி பார்வதி நான் பரிசோதித்தேன் அல்லவா, அதனால் மன்றாடி இப்படி ஒரு தவநிலை பகவானே.
ஏ ஆமா. ஏ
அது மட்டுமல்ல ஈசனே, நீங்கள் கொடுத்த சாபத்தின் விளைவாக அஷ்டகாளியர்களாக நாம் பூவுலகத்திலே பிறவி எடுக்க வேண்டும் என்று பகவானை கேட்கிறாள் பார்வதி அம்மையானவள்.
ஏ ஏ ஆமா.
அதற்கான கருடம் வரும் என்று அழைத்து கொண்டு பகவானும் பார்வதியும் ஆதி கைலாசம் சென்றார்கள்.
ஏ ஆஹா.
அப்படி சென்று இருக்கட்டுமே, கைலாசத்தில் எப்படி இருக்கிற போது பூ உலகத்தை பார்த்தோமேயானால் அது எப்படிப்பட்ட நாடு என்று பார்த்தோமேயானால், நாட்டினிலோ நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு,
ஏ ஏ ஏ அட்டினிலோ நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு,
கோடமழ பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு,
கொடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு,
விஜயநகர் பட்டினத்தில்
பட்டினத்து
வேள்வியது செய்து வாரா.
விஜயநகர் பட்டினத்து
அவ பட்டினத்தில்
வேள்வியதோ செய்து வரா.
அப்படி பூலோகத்தை பார்த்தோமேயானால் நாட்டிலும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோடைமழை பொழியும் நாடு,
புகழுகின்ற நாடு, குளிர்ந்த தென்றல் வீசுகின்ற நாடு.
விஜயநகர் பட்டினம் என்று சொல்லுவார்கள்.
ஆமா.
அங்கே சக்தி வாழ் முனிவனாகப்பட்டவன் தனக்கு இனிமேல் ஒரு பிறவி வேண்டாம், முக்தி வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு பகவானை எண்ணி பயங்கர யாகம் நடத்துகிறான்.
ஏ ஆமா. ஏ
யாகம்னா சாதாரண யாகம் அல்ல.
சாதாரண யாகம் அல்ல.
எப்படிப்பட்ட யாக வேள்வி என்று பார்த்தோமேயானால் அறுபத்தி நான்கு சீடமார்களை வைத்து பயங்கர யாகம்.
ஏ ஆமா.
ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.
ஆமா. ஆமா.